என்ற ஊரு கொங்கு தமிழை சிந்தையில் ஏற்றி எல்லாரையும் வணங்குகிறேன். வணக்கமுங்கோ. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னா கலை நோக்கியல். முதல் இந்த கலை நோக்கியல் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிற முன்னாடி கலைங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கலைங்கிறது என்னன்னா நாம் செய்யக்கூடிய செயலோ அல்லது பிறர் செய்யக்கூடிய செயலோ யாரையாவது வியக்க வச்சுச்சுன்னா அல்லது ரசனைக்குட்படுத்தப்பட்டதுன்னா அதுதானுங்க கலை, வேற எதுவுமே கிடையாது. அடுத்து நோக்கியல்ங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, எடுத்துக்காட்டா ஒரு மரத்தை எடுத்துக்குவோம். இதை ஒரு வழிப்போக்கன் பார்த்தா என்ன நினைப்பாரு? இந்த மரத்துக்கு கீழே நிழல் இருக்கா, ஸோ இங்கே நம்ம சாப்பிட்டுட்டு நல்லா உ- உறங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாரு. இதே ஒரு ஆசாரி அந்த மரத்தை பற்றி நினைக்கிறாருன்னா, ஆஹ், இந்த மரத்தில் என்ன கைவினை பொருட்கள் செய்யலாம், எந்த மாதிரி வீட்டு அரும அழகு செய்யும் பொருட்கள் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாரு. இதே ஒரு விறகு வெட்டி அந்த மரத்தை பார்க்குறாருன்னா, இதை எப்படி நம்ம தனித்தனியாக வெட்டி நம்ம கட்டி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நினைப்பாரு. இதே ஒரு கவிஞன் கலை நோக்கோடு அந்த மரத்தை பார்க்கிறார் என்றால் ஒரு கவிதை பிறக்கிறது. ஒரு கவிஞர் சொல்கிறார், யார் ஏமாற்றியது என்று தெரியவில்லை, தாடியுடன் நிற்கிறது அந்த ஆலமரம். யார் ஏமாற்றியது என்று தெரியவில்லை, தாடியுடன் நிற்கிறது அந்த ஆலமரம். இதே ஒரு கவிஞர் நெருப்பை பார்த்து கூறுகிறார், ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. அடுத்து இலக்கியத்திற்கும் கலைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்ப்போம். முதல் இலக்கியம்னா என்ன? இலக்கியம்ங்கிறது வேற எதுவுமே கிடையாதுங்க, நம்ம வாழ்வியலோட ஒன்றி இருக்கக்கூடியது தான் இலக்கியம். உண்மையில சொல்ல போனா நம்ம வாழ்கிற வாழ்க்கை தானுங்க இலக்கியம். இதே கலைனா என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே கலை தானுங்க. அதனால இலக்கியமும் கலையும் நம்ம வாழ்வியலோட, அதாவது நகமும் சதையும் போல, ர- உடம்பும் உயிரும் போல, அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதோட நம்மளோட வாழ்க்கையிலே ஒன்றி பிணைத்து கொண்டிருப்பது தான் இலக்கியமும் கலையும். சரி, தமிழில் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அறுபத்தி நாலு கலையும் சொன்னால் என்ன அப்படியே போன்னு சொல்லிட்டு வந்தேங்க. நேரம் பற்றாக்குறையினால சில கலைகளை சொல்கிறேன். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தலையில அஹ், தண்ணீர் குடத்தை சுமந்துக்கிட்டு போறதை பார்த்து உருவானது தானுங்க கரகாட்டம். சரி, ஒரு யாரோ ஒருத்தர் கு- ஒரு பாதுகாப்புக்காக குச்சியை கையில் எடுத்துட்டு சுத்திட்டே போறாங்க, அதை பார்த்து உருவானது தானுங்க க சிலம்பாட்டம். சும்மா இருக்க ம- யாரோ எவன் தெரியல, சும்மா இருக்க முடியாம கையை தட்டிட்டு இருக்காங்களோ இல்லை பொருளை ஏதோ பாத்திரத்தை தட்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த பாத்திரத்திலையோ அந்த பொருள்ல இருந்து வந்த ஓசை மூலமா பிறந்தது தானுங்க ப பறையாட்டம். அந்த காலத்துல பார்த்தோம்னா அரசர்கள் வந்து உலா போவாங்க. அந்த உலா போறதை பார்த்து அது மூலமா பிறந்தது தானுங்க குதிரையாட்டம். இப்ப நான் கலை நோக்கியல் அப்படிங்கிற தலைப்புல பேசிட்டு இருக்கேன். இது ஒரு கலை, அறுபத்தி நாலு ஆயக்கலைகளை ஒன்றான பேச்சுக்கலை. நான் பேசுறதை பார்த்து நீங்க குறிப்பு எழுதுறீங்க என்றா அதுவும் எழுத்துக்கலைங்க. இதுவும் அந்த அறுபத்தி நாலு ஆயக்கலை தானுங்க.
அடுத்த கலை ரொம்ப முக்கியமானது. இந்த கலை கணியன் கூத்துன்னு சொல்லுவாங்க. ஆண் பெண்ணாக வேடமணிந்து ஆடக்கூடியது. இது வந்து மோகினி ஆட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா இப்போ பெரும்பாலும் நம்ம இந்த பெருமை மிகு கரிசல் மண்ணில் பெரும்பாலும் இந்த மாதிரி இந்த கூட்டம் ரொம்ப காணலாம். கணியன் கூத்து இதோட பேர். மொத்தமாக கலை நோக்கியல் அப்படின்னா என்னன்னா, மனிதன் வந்து மனிதனோட வாழ்வேல பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவனோட ஒன்று இருக்கிறது தானுங்க கலை நோக்கியல். அவன் கலையோடு தான் வாழ்கிறான். கலை இல்லாமல் மனிதன் கிடையாது. அவன் நோக்குகிற விதத்தால் தாங்க கலைகள் நாளுக்கு நாள் வளர்கின்றது. எப்படி மனுஷன் நம்ம வளர்வோம், உண உணவு சாப்பிட்டு வருவோம், அதுபோல நம்மளோட நோக்கம், அதாவது எண்ணத்தினாலையும் சிந்தனையினாலே தாங்க ஒவ்வொரு கலையும் தினமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கலை இல்லாமல் மனிதன் இல்லை, கலை இல்லாமல் உயிர்கள் இல்லை, கலை இல்லாமல் எவரும் இல்லை. இப்போ இங்கே பார்த்தோம், இந்த அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடியவங்களை பார்த்தோன்னா எனது கண்ணோட்டத்தில் என்ன வருதுன்னா, அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகு மலர்கள். அதாவது அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகு மலர்கள். உங்களை பார்க்கும்போது எனக்கு அழகு மலர்களோட ஞாபகம் தானுங்க வருது. இதே ஒரு திரைப்படத்தில் ஒரு கவிஞர் கூறுகிறார், கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. எனவே இவ்வளவு நேரம் பேச வாய்ப்பளித்தமைக்கும் எனது வாய்மொழியை கேட்டமைக்கும் எனது பேச்சு கலையாலேயே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.